Hi hello welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு போகிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த வாட்டி வந்து வீட்டிலேருந்து எல்லோரும் வரல. நான், பாவா, சத்யதேவு, மாமா, நைனா, நாங்கள் மட்டும்தான் போக போகிறோம். அஞ்சு பேர் மட்டும்தான். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நைனா வளைக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். போயிட்டு நைனா வளைச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். சத்தி வந்து பின்னாடி அவங்க தாத்தா வரவும் என்னட்ட வரல, அவங்கக்கிட்டே இருந்து விளையாடிட்டு இருந்தான். வந்து ஹாய் சொல்லுடான்னு சொன்னோடனே மட்டும் வந்து ஹாய் சொல்லிவிட்டு அப்புறம் திருப்பி போய் அவங்ககிட்ட போய் விளையாடுறதுக்காக போயிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நைனா வளைக்கிறதுக்காக வந்துட்டோம். நைனாவையும் அழைச்சிக்கிட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயிலில் வந்து எப்பயுமே சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புவோம். அங்கே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரம் தான் இங்கே உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் அவங்க தாத்தாட்ட பின்னாடி போயிட்டான் எழுந்திரிச்சு. அப்புறம் நம்ம தஞ்சாவூர்கிட்ட வந்து குட்டி பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். இது வந்து பங்க்லேயே இருக்கிற ஒரு காஃபி ஷாப் தான். இங்கே வந்து எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த இடம் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். போன உடனே ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு படுத்து எடுத்துட்டான். அவனுக்கு ஃபஸ்ட்டு ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்தோன்னே தான் வந்து கொஞ்சம் காம் டவுன் ஆனான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் காஃபி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி வந்து கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. நவதானிய வெரைட்டியும் கிடைக்கும், இந்த மாதிரி வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து காஃபி தான் குடிச்சிருந்தோம். சக்திக்கு மட்டும்தான் வந்து ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்துருந்தோம். அப்படியே குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டோம் நாங்களும். நம்ம அப்படியே போகிற வழியில் த திருச்சியில் உள்ள ஃபஸ்ட் க்ரைக்கு போயிட்டு போயிடலான்னு தான் போயிருந்தோம். சக்திக்கு மட்டும் போயிட்டு அப்படியே ஷூ மட்டும் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போயிட்டு அவனுக்கு வந்து ஷூ பார்த்துட்டு இருந்தோம். மாடல் ஒன்றும் நிறையா இல்லை, ஒரு லிமிட்டடான மாடல்ஸ் தான் இருந்தது. அதில் ஒன்று பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இது ஷாப்பை வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணி எடுத்திருந்தேன். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸு, பேபி ட்ராலிஸ்லாம் அங்கே வந்து நிறையாவே வந்து இருந்தது. அப்புறம் டாய்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ தான் நம்ம சென்னையில் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இங்கேயே வந்து பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நானும் பாவும் பேசிட்டு போயிட்டு இருந்தோம் பார்த்துட்டு அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டோம். இப் இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இது எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டில் இது எட்டக்கேன்னு பார்க்குறதுக்கு வியூ வந்து ஏர்போர்ட் மாதிரியே வந்து தெரிஞ்சுது. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூவேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதோட கண்டினியூவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.